வணக்கம். நான் ஸ்ரீ சுந்தர ஞானானந்தா Kuha YouTube channel வாயிலாக உங்களை காணும்போது மிக்க மகிழ்ச்சி. கடந்த மாதம் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு இரவு 10:44க்கு மேலே வந்து சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்து பயிற்சியாகிருக்கார். சரி, இந்த பயிற்சி வந்து பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு நல்ல பலனையும் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு சரியில்லாத பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு அன்பர் ஒருத்தர் வந்தார். வந்தவர் இந்த சனி பயிற்சி என்ன சாமி பண்ணோம் அப்படின்னு கேட்டார். நீங்கள் என்ன ராசி அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து கன்னி ராசி அப்படின்னாரு. கன்னி ராசிக்கு வந்து சனி கண்டக சனியாக வந்து இருக்குது. ரெண்டாவது கன்னி ராசிக்கு வந்து அதிபதியான புதனுக்கு சனி பகவான் வந்து ஒரு நட்பு கிரகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி இப்போதைக்கு கவலைப்பட வேணாம்னு சொல்லும்போதே சொன்னார், சாமி இருங்க சாமி, நான் ஒரு ரெண்டு வார்த்தை உங்கள்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, 29ஆம் தேதி நைட்டு பயிற்சி ஆனதுனால 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் போய் சாமியை கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் நடு ஊர் குளத்துக்குள்ளே வந்து ஒரு 32 அடியில் ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க. அதாவது குளத்துக்கு பக்கத்தில் கரையில் வச்சுருக்காங்க, பிரம்மாண்டமாக இருக்கும். சரின்னு போய் அங்கே போய் செருப்பை கழட்டி கோயில் வாசலில் வச்சுட்டு உள்ளே போய் விநாயகர்கிட்ட வந்து விழுந்து விழுந்து கும்பிட்டேன். ஐயா, கண்டகச்சனிங்கிறதுனால எது இடைஞ்சலை கொடுக்கும், பொருளாதார சிக்கல்களை கொடுக்கணும் எல்லாம் சொல்கிறாங்க, எதுவும் பாதிப்பை கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வெளியே வந்து பார்க்குறேன், செருப்பை காணோம். செருப்பு மொதல் நாள் தான் வாங்கினேன், சனி பயிற்சி அன்னைக்கு தான் செருப்பு வாங்கினேன். திருப்பி காலையில் போட்டு போகிறேன், புது செருப்பை காணோம். செருப்பு 1000 சொச்ச ரூபா. நானும் சுற்றி சுற்றி தேடி பார்க்குறேன், காணோம். சரின்னு மனசு எனக்கு அப்பயே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகி போச்சு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அங்கே போய் ஒரு 10-300 ரூபாய்க்காச்சும் வாங்கி போகலான்னு வாங்கி செப்பல் கடை அங்கே இருக்குன்னு போய் வாங்கிட்டு வாங்க போனேன். வாங்க போன இடத்துக்கு பக்கத்தில் பார்க்க போனேங்கன்னா ஒரு புகழ்பெற்ற தொலைபேசி கம்பெனி ஒன்று அங்கனக்குள்ளே இருந்துச்சு. அதாவது டீலர் ஒரு செல்லு போட்டு நல்லா ஷோ பண்ணி அந்த விநாயகர் கோயிலுக்கு முன்னாடியே. சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு போய் பார்த்தேன். இந்த மன கஷ்டத்தோடு சரி ஒரு செல்லு ரொம்ப மோசமாக கிடக்குது, ஒரு நல்ல செல்லாவது ஒன்று பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போனால் கடை ஆரம்பித்து ஒரு 2-3 நாள் தான் ஆகிருக்குது.
போய் உள்ளே போய் அந்த செல்லை பார்த்துக்கிட்டு இருந்தேன். செல்லுக்கு ஒரு விலையை சொன்னாங்க. இதில் இவ்வளவு மானியம் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த கம்பெனி செல்லுக்கு வந்து இன்றைக்கி 30ஆம் தேதியோட மானியம் இருக்குது, நாளைக்கு என்ன வருது ஏது வருதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் உள்ளே நுழைஞ்சார். அவரை பார்த்த விட்டு பார்த்தா, அண்ணே என்னண்ணே வாங்கண்ணே வணக்கம்ண்ணேன்னு சொன்னார். நானும் சரி அப்படின்ட்டு சொல்லுங்கள், உங்களை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னண்ணே நான் தான் அங்கனக்குள்ளே கடை வச்சுருக்கேன்ல அப்படின்னு சொன்னார். எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 எழுத்த 3 தடவை போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வங்கி ஒன்று இருக்குது. அந்த வங்கிக்கு பக்கத்தில் வந்து கடை வச்சுருக்காரு. அவரும் வந்து ஒரு புகைப்பட கருவிகள்லாம் விற்கிற மாதிரி ஒரு கடை. கடைசியில் பார்க்க போனீங்கன்னா இந்த கடையும் அவர் தான் வச்சுருப்பார் போல இருக்கு, இப்போ ஆரம்பிச்சிருக்கிற கடையும். அப்புறம் பார்த்தாரு, நம்ம அண்ணன் தான் பார்த்து குறைச்சி வாங்கிக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு, ரெடி கேஷ் போடுறீங்களான்னு கேட்டார். அண்ணே ரெடி கேஷெல்லாம் போட முடியாது, ஏன்னா சிபில் ஸ்கோர் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் லோனை தான் போடணும். ஒரு பேங்க்கு ஒன்று, அந்த பேங்க்கில் போய் கார்டை வாங்கி ஒரு லோனை போட்டலான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, அண்ணே அந்த பேங்க்காரங்க அண்ணன் எங்கள்கிட்ட நாங்கள் என்ன அவங்ககிட்ட அப்ரூவல் ஆகலை, அதனால் நம்ம கடைக்கு வாங்க, அங்கன வச்சு போட்டு உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். சரி நானும் சொல்லி போய் அப்புறம் அந்த 2 எழுத்த 3 தடவை போட்டிருக்கக்கூடிய பேங்க்கு பக்கத்தில் அந்த கடை இருக்குன்னு சொல்லி போய் அங்கே உட்காந்த விட்டு அந்த பேங்க்காரன் ஏஜெண்ட்டை வர சொன்னார். அந்த பையன் வந்தார். வந்த பின்னாடி இந்த செல்லுன்னு போடாமல் ஏதோ ஏதோ ஒரு பொருளை, அதாவது நம்ம இந்த இது ஸ்பீக்கரு அது இது மாதிரின்னு ஒரு பொருளை ஒரு ரேட்டுக்கு போட்டு அந்த ரேட்டை அனுசரித்து போட்டு சரின்னு சொல்லி போட்டு ஒரு அமௌண்ட்டு கட்டுங்க அப்படின்ட்டார். ஏன்னா நேரம் ஆகிட்டுருக்கு நம்மளுக்கு வேறு கிட்டத்தட்ட அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10% நம்மளுக்கு அதில் கெயின் நிற்க போகுதுன்னு சொல்லி அவசரத்தில் அந்த பேங்க்குக்காரங்ககிட்ட கணக்கு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, இல்லை நீங்கள் போடுங்க சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டீவை போட்டு முன்பணம் கட்டுங்கன்னு ஒரு அமௌண்ட்டை கட்ட சொல்லிட்டாங்க. கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து கணக்கு போட்டு பார்த்தோம்னா இந்த செல்லில் மானியம் பண்ண காசை விட 1000 ரூபாயை சேர்த்து வச்சு தீட்டிட்டாங்க. திருப்பி சரின்னு சொல்லிவிட்டு இங்கே பூரா பேங்க்கில் போட்டு அப்ரூவல் ஆகி போச்சு. கடையில் போய் கேட்டோம்னா பேங்க்காரங்கிட்ட கேட்குறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் எதை ஏதோ கதையை சொல்லி அந்த மானியத்தை பூராமே காலி பண்ணிட்டாங்க. அதாவது வியாபாரங்கிறது வந்து எப்படி இருக்குதோ ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் போய் இப்படி மாட்டினேன் சாமி. இந்த கண்டகச்சனி அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு கண்டம் பண்ணுங்கிறத ஆரம்பித்த 3வது நாளே வந்து நான் உணர்ந்துட்டேன். இப்போ இதில் இன்னொரு கொசுறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மன உளைச்சலோடு இந்த ரெண்டாவது 400 ரூபாய்க்கு செருப்பு வாங்கினீங்க பாருங்க, அதை எங்கள் ஊருக்கு நடுவில் வந்து 2 சாமி இருக்கக்கூடிய கோயில் ஒன்று இருக்குது. ஒரே கோயிலில் 2 சாமி 2 அம்பாள் இருக்கக்கூடிய கோயில். மனம் நொந்து போய் அங்கே போய் என்னம்மா இந்த மாதிரி இவ்வளோ காசு எனக்கு லாஸ் ஆகி போச்சே, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் வேண்டிட்டு வந்து திரும்பி பார்க்குறேன், இந்த செருப்பையும் காணோம். இப்போ பாருங்கள், செருப்பு போய் போட்ட லாப காசுக்கு மேலே ஒரு 1000 2000 போய் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னு பெட்ரோல் பங்கில் போய் போட்டால் பெட்ரோலில் போடுறாங்க, வண்டியை ஓட்டி பார்த்தோம்னா ரிசர்வில் திருப்பி விடுது. இந்த மாதிரி பெரிய மன உளைச்சலை 2-3 நாளைக்குள்ள, அதாவது 29ஆம் தேதி இரவு பெயர்ச்சியானவர் 30ஆம் தேதி ஒரு 4000 ரூபாயை காலி பண்ணி விட்டார். அடுத்து பெட்ரோல் போட்ட காசு 10-200 போச்சு, செருப்பில் ஒரு 1500 2000 ரூபா போச்சு. ஆரம்பமே இப்படி இருக்குதே கன்னிராசிக்கு. இந்த கண்டகச்சனி வந்து இன்னும் இருக்கக்கூடிய ஒரு 2.5 வருஷத்தை நான் எப்படி ஓட்ட போகிறேன்னு அவருக்கு ஒரே புலம்பல். நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன சொல்கிறான்னா, கண்டங்கள் 4 8 கருதிய சனிவரின் தண்டங்கள் மிகுந்து ஆகும், திரவிய நாசமாகும் அப்படின்னு சொல்லி பாடலில் அருமையாக சொல்லியிருக்காரு. அதனால் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து நம்மளுக்கு நட்பு பெற்ற கிரகம். ரெண்டாவது ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனால் வந்து இந்த சனி வந்து நல்லதை பண்ணும், அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு நம்பி இருக்கிற பொருளாதாரத்தை எங்கேயும் இழந்துடாதீங்க. கண்டிப்பாக பொருளாதார இழப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு அவசியம் இந்த 2.5 ஆண்டு காலகட்டங்கள் வந்து கொடுக்கும். இடம் பொருள் வாங்க போகிறேன்னு போனீங்கன்னா போய் மாட்டிக்குவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் ஒரு ஜாதகத்துடைய அமைப்பு பிரகாரம் அந்த ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தனது 10ஆம் பார்வையாக வந்து அந்த ராசிக்கு 4ஆம் இடம் பொருளாதார ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால பொருளாதார, அதாவது இடம்னு போனோம்னா அதில் போய் கையை வச்சு கடைசியில் இருக்கிற காசை யாரோ சாப்பிட்டு போயிடுவாங்க. அதனால் இடம் பொருள் வாங்குறவங்கெல்லாம் ரொம்ப மிக கவனமாக பார்க்கணும். புரோக்கரை நம்பி போனீங்கன்னா கடைசியில் வந்து இருக்கக்கூடிய காசில் பாதி காசை அவங்ககிட்ட இழந்துட்டு கடைசியில் நம்ம வந்து உட்காருன்னு எதுவும் அதை வாங்குறதுக்கும் போராட வேண்டிய ஒரு நிர்பந்தமாகி போயிடும். அதனால் அதே மாதிரி இடம் பொருள் வாங்குறது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பில் யாராவது வேலை வாங்கி தரேன் நீங்கள் வாங்க, ஒரு பொருளாதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நம்பி எதுவும் காசை கீசை கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்கன்னா அந்த காசு கனவுல கூட திருப்பி உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா பெரும்பாலும் சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அமைப்பு பிரகாரம் கிரகங்களுடைய செயல்பாடுகளிலே கரெக்டாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளைத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து மிகைப்படுத்தி வந்து யாரும் பேசலை. இப்போ சொல்கிற மாதிரி சனி அங்கே பார்க்குறாரு, புதன் இங்கே பார்க்குறாருங்கிறதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. ஏன்னா பார்வைங்கிறத அவங்களுடைய ஜாதகங்களில் வரக்கூடிய திசாபுத்திகளுக்கு தான் சரியாக வருமே ஒழிய ஸ்தான பலம் என்பது கோச்சாரத்துக்கு மிகச்சரியாக வரும். அதனால் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போய் போடாதீங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்னாடி பல தடவை யோசனை பண்ணி வாங்குங்க. தேவையில்லைன்னா பேசாம விடுங்க. கையில் இருக்கிற காசை வச்சு மிச்சமாகும். யாராவது இது இப்போ வந்து விரைய செலவு கொடுக்காதனால அதை வாங்கி போடுங்க இதை வாங்கி போடுங்க யாருன்னு சொன்னால் தயவுசெய்து அப்படி எதுவும் போட்டுறாதீங்க. போட்டால் அந்த காசு போய் வாங்கி போடுறதுக்கு முன்னாடி அந்த காசு விரயமாகிறதுக்கான வேலையை செய்யும். ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னிராசிக்கு பாதம்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து மேசத்திற்கு, அதாவது காலபுருஷனுக்கு பாதம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் ரீதியாக பிணை பீடை நோய் நொடிகளை கொடுக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது ஆறாம் இடம் கன்னிராசி. அதனால் உடல்நிலைகளை கவனமாக பார்த்துக்குங்க. பொருளாதாரத்தை மிக கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. கொடுக்கல் வாங்கலை மிக கவனமாக வச்சுக்குங்க. வேலை வாய்ப்பை மிக கவனமாக பாருங்கள். கீழே தொழிலாளர்கள்னால தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சு இந்த 2.5 ஆண்டு காலகட்டங்களை ஓட்டுனீங்கன்னா மிகச் சரியாக இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல முறை யோசனை பண்ணி அந்த காரியங்களை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரும். அவர் புலம்புன புலம்பு அந்தளவுக்கு என்கிட்ட புலம்பிட்டு போயிட்டார். வந்த மூணாவது நாளே இவ்வளோ போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை அவருக்கு. இது ஆரம்பம், இன்னும் நான் கடத்த வேண்டிய காலம் வந்து நிறையா இருக்குது. அதனால் தயவுசெய்து கன்னிராசிகளுக்கு கண்டச்சனியாக இருக்கிறதுனால கவனமாக பார்த்து காலத்தை நகர்த்துவீர்கள் என்றால் கண்டிப்பாக வருங்காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தேவை அறிந்து காரியங்களை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.